பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல், காலி பணியிடங்களை நிரப்புதல், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், சரண் விடுப்பு சலுகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அலுவலர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவை மீறி ஜாக்டோ ஜியோ மறியல் போராட்டம். பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதியத்தை கைவிட்டுவிட்டு பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்த வேண்டும். நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் இழைக்கப்பட்டு வரும் அநீதி களையப்பட வேண்டும். தொடக்க கல்வியில் பணிபுரியும் தொன்னூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பாதிக்கும் வகையிலான அரசாணை எண் இருநூற்று நாற்பத்து மூன்று ரத்து செய்ய வேண்டும். அரசு பணியாளர்கள், ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் கான ஊதிய முரண்பாட்டினை களைய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பகுதிநேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அரசு துறைகளில் நிரப்பப்படாமல் உள்ள முப்பது சதவீத காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். மேற்கண்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அந்த ஆமாம் ஆமாம் அந்த பர ஆமாம் மகாவிஷ்ணு.
பரம்பொருள் மகாவிஷ்ணு. இந்த மேட்டர்ல அவனை பத்தி எதிர்த்து பேசினார்ல அந்த சார்.
ஆபீஸ்ல ஈட்டிக்கு போகலையான்னு கேக்குறாங்க.
என்ன கேட்குறாங்களா? எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. என்ன கேட்டாங்களா? வேலை செய்யணும்.